சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் கிராப்பிங் கோர்ட்டு, அப்புறம் வந்து லேண்ட் கிராப்பிங் போலீஸ், இந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு முன்னாடி.
ஆமாம்,
இப்போலாம் அது எங்கே சார் காணாமல் போயிடுச்சுன்னா என்ன ஆச்சு?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2011 பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து ஏகப்பட்ட நில அபகரிப்பு புகார்கள் வந்த காரணத்தினால வந்து அந்த நில அபகரிப்பு புகார்களை விசாரிப்பதற்காக வந்து தனியாக ஒரு நீதிமன்றத்தையும் தனியாக ஒரு காவல் நிலையத்தையும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணையை வெளியிட்டாங்க. என்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்கள் சென்னை அவர்கள் வந்து 28/7/2011 தேதி அன்று கடித எண் 176388ன்னு சொல்லி ஒரு கடிதத்தின்படி வந்து ஒரு அரசாணை வெளியிட்டார். இன்னையிலேருந்து வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து நில அபகரிப்புகள் விசாரிக்கிறதுக்கு நகர அளவிலும் சரி, கிராம அளவிலும், அதாவது மாநகர அளவிலும் சரி, மாவட்ட குற்றப்பிரிவுகளிலும் சரி ஒரு நில அபகரிப்பு காவல் நிலையங்கள் உருவாக்கப்படும். அதே நேரத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நில அபகரிப்பு தடுப்பு பிரிவிற்காக ஒரு நீதிமன்றங்கள் உருவாக்கப்படும் சொல்லிட்டு ஒரு அவர் வெளியிட்ட அரசாணை பேஸ் பண்ணிட்டு நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அதில் வந்து ஏகப்பட்ட குறைபாடுகள் இருந்துச்சு. அந்த மாதிரியான வழக்குகளை கையாள்வதற்கான போதிய நிபுணத்துவம் வாய்ந்த காவல் அலுவலர்கள் இல்லாத காரணத்தினாலும் போதிய வசதிகளையும் போதிய வழிகாட்டு முறைகளும் எந்த மாதிரி எந்தெந்த வழக்குகள் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஜிஓவில் இல்லாத காரணத்தினாலும் அதை தடை செய்யணும்னு சொல்லிட்டு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளைகளையும் சரி, சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் பல்வேறு வழக்குகள் வந்து தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த வழக்குகளை விசாரித்த உயர்நீதிமன்றம் வந்து ஆமாம், இந்த மாதிரியான நீதிமன்றங்களும் காவல் நிலையங்களும் வந்து சரியான முறையில் வடிவமைக்கப்படவில்லை, சரியான வழிகாட்டுதல்கள் அதற்கு வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டே கொடுத்தாங்க. அதை தடை பண்ணாங்க. இதை தூக்கிட்டு உடனடியாக தமிழக அரசால் வந்து சென்னை உச்சநீதிமன்றம் இதில் டெல்லியில் உள்ள உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு வந்து தாக்கல் செஞ்சாங்க. 2022 வந்து சீராய்வு மனு ஒன்று தாக்கல் செஞ்சாங்க. ஏற்கனவே WPயில் தான் ஆர்டர் போட்டது. அதை தீர விசாரணை செய்த உச்சநீதிமன்றமானது 2023 மே மாதம் 4ஆம் தேதி அதை கலைத்து இதை நில அபகரிப்பு தடுப்பு பிரிவு காவல் நிலையங்களையும் நீதிமன்றங்களையும் வந்து தடை செய்து கலைத்து பிறப்பித்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை வந்து உறுதி செய்து என்டையர் தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த மாதிரி நீதிமன்றங்களையும் காவல் நிலையங்களையும் அபாலிஷ் பண்ணுங்க, முறையாக வழிகாட்டுதலை கொடுங்க, இந்த நீதிமன்றம் எவ்வாறு இயங்க வேண்டும், எந்தெந்த வகையான வழக்குகள் அங்கு விசாரணை செய்யப்பட வேண்டும், அந்த வழக்குகளை விசாரணை செய்யக்கூடிய காவல் அலுவலர்களுக்கு என்ன தகுதிகள் இருக்க வேண்டும், அவர்கள் எந்தெந்த வகையான வழிமுறைகள் படி அந்த வழக்குகளை கையாள வேண்டுங்கிற ஒரு கைட்லைன்ஸ்லாம் டீட்டெயில்டாக போட்டு அப்புறமேட்டு அந்த ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு ஐஜி ஒரு லெட்டரை அனுப்பிட்டார், அதனால் ஒரு இந்த ஆக்டை நாங்கள் இந்த நீதிமன்றத்தை உருவாக்கணும், இந்த காவல் நிலையங்களை உருவாக்கணும்னு செஞ்சதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் அபாலிஷ் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டாங்க. அதன்படி எல்லாத்தையும் அபாலிஷ் பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு மாநகராக இருந்தால் மாநகர குற்றப்பிரிவு, சிட்டி கிரைம் பிரான்ச், காவல் நிலையங்களே அதை விசாரிக்கணும்னு சொல்லிட்டோம். நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் அந்தந்த ஏரியாவுக்கு என்னென்ன நீதிமன்றம் வரும் அந்த நீதிமன்றங்களே அதை விசாரிக்கணும். இல்லை சிசிபி வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றங்கள் அந்த வழக்குகளை விசாரிக்கணும்னு சொல்லிட்டும், டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சாக்கு இதை கிராமத்தில் புறநகர்களாக இருந்தால் ஏதோ காவல் கண்காணிப்பாளர் ஆளுகைக்குட்பட்ட நில அபகரிப்பு வழக்குகளை அந்தந்த மாவட்ட குற்றப்பிரிவு காவல் நிலையங்கள் விசாரிக்கணும்னு சொல்லிட்டோம். அந்த மாவட்ட குற்றப்பிரிவு காவல் நிலையம் அந்தந்த ஆழ்வாரைக்குட்பட்ட கிராமங்களுக்கு உண்டான நீதிமன்றங்களில் அந்த வழக்குகளை மாற்றியும் உத்தரவிட்டு அதன்படியே இன்னைக்கு விசாரிச்சிட்ருக்காங்க. அந்த வழக்குகள்லாம் அதன்படியே மாற்றம் செய்யப்பட்டு விட்டது.
சார், நில அபகரிப்பு பற்றி பேசும்போது தான் இன்னொரு கேள்வி வந்து எங்களுக்கு வந்து தோணுது. என்ன அப்படின்னா, இந்த போலி பத்திரம் தொடர்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டு இருந்தாங்க.
சொல்லுங்கள்.
இப்போ போலி பத்திரம் தொடர்பான நடவடிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தேக்க நிலையில் தான் இருக்கிறது. இதற்கு என்ன காரணங்க சார்? இப்போ எப்போ வந்து இந்த போலி பத்திரத்தின் மீதான நடவடிக்கை எடுக்கப்படும்?
இல்லை, போலி பத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருப்போம். அந்த பதிவுத்துறை சட்டத்தில் 77 படி, 63 படி இந்த மாதிரி எந்த எல்லா இதே பத்திரங்கள் வந்து ஆள் மாற்றம் செஞ்சு போலியான ஆவணங்களை வச்சு பதிவு செஞ்சுருக்காங்க. அதை ரத்து செய்கிறதுக்கு மாவட்ட பதிவாளருக்கு தமிழக அரசு பதிவுத்துறை தமிழக அரசால் பிறப்பிக்கின்ற சுற்றறிக்கையின்படி ஒரு அனுமதி அளிக்கப்பட்டு அதன்படி மாவட்ட பதிவாளர் அதெல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தார். அதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் ஏற்பட்டுச்சு. என்ன ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி கேட்டினா, 1970 போட்ட உயில் செல்லாது, ஏமாற்றி எழுதி வாங்கினது. 1980 போட்ட கிரைய பத்திரம் ஆள் மாற்றம் செஞ்சு எழுதி வாங்கினது, அது செல்லுமா செல்லாதா, அதை ரத்து பண்ணணும்னு சொல்லி மாவட்ட பதிவாளர்கிட்ட பெட்டிஷன் போகிறப்ப அவர் அதில் சட்ட நுணுக்கத்தை அவர் ஒரு மாவட்ட பதிவாளருங்கிறவர் வந்து பதிவுத்துறை சம்மந்தப்பட்ட நபர், அதில் ஒரு சட்ட நுணுக்கங்களை கையாள தெரியாத நபராகத்தான் மேக்சிமம் இருப்பார். காரணம் வந்து 1980 ஏற்பட்ட ஒரு ஆவணம், அது காலவரைய சட்டத்தின்படி செல்லுமா செல்லாதா, அப்போ எழுதி கொடுத்தவர் இறந்து போயிருப்பார், அந்த கையெழுத்து இவரோடது தானா, சொத்து உரிமை மாற்றம் ஏற்பட்டுருச்சு, ஏற்பட்டதுக்கு இத்தனை நாளுக்கு பின்னிட்டு எஸ்டோபல் இருக்குது, ரெஜுடிக்கே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, சிவில் நீதிமன்றங்களை கருத்தில் கொள்ளணுமா வேணாமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே திறன்பட சட்ட நுணுக்கத்தோடு கையாளக்கூடிய தகுதி சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளருக்கு கிடையாது. அதனால் போலி பத்திரங்களை ரத்து செய்வது தொடர்பான வழக்குகளை அந்த மனுக்களை மாவட்ட பதிவாளர் விசாரணை செய்வதற்கு தகுதி உடையவரா இல்லையா என்பதை முடிவு செய்வதற்காக ஏற்கனவே பல்வேறு உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் வந்த நிலையில், தீர்ப்புகள் வந்த நிலையில் முன்னுக்கு பிறனான ஒவ்வொரு நீதியரசர்களும் ஒவ்வொரு மாதிரியான வழக்குகள் வழங்கினதுனால ஒரு டிவிஷனல் பெஞ்சில் 3 நபர்கள் 2 நபர்களுக்கு மேற்பட்ட நீதியரசர்கள் கொண்ட ஒரு அமைப்பு மூலயமா இந்த வழக்குகளை விசாரிக்கலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வதற்காக ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அவங்க அந்த நீதியரசர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அதை முடிவு எடுக்கலைங்கிறதுனால தற்பொழுது வரையிலும் அவ்வாறான வழக்குகளை மனுக்களை விசாரணை செய்வதை மாவட்ட பதிவாளர்கள் நிறுத்தி வைக்க உத்தரவு பிறப்பித்ததன் அடிப்படையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.